அமெரிக்காவில் குடும்பத்தில் இருபத்தி ரெண்டு குழந்தைகளில் இருபதாவது குழந்தையாக பிறந்து பிறக்கும்போது ரெண்டு கிலோ கூட இல்லாமல் பிறந்தாங்க. அந்த குழந்தை பேர் தான் வில்மா ரூடோலோஃப். எதிர்பாராத விதமாக சின்ன வயசுலேயே அவங்க கால் போலியோவால் பாதிக்கப்பட்டுருச்சுங்க. டாக்டர்ஸ்லாம் சொல்லிட்டாங்க, மற்ற குழந்தைங்க மாதிரி சாதாரணமாக கூட நடக்க முடியாது, எப்போவுமே வீல் சேர் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்க அம்மாவோட நம்பிக்கை மிகப்பெரிய மருந்தாக இருந்துச்சு அவங்களுக்கு. வில்மா ருடோல்ஃப் டாக்டர் சொன்னதை கேர் பண்ணிக்கவே இல்லைங்க. தன்னோட பன்னெண்டாவது வயசில் வீல் சேர் ஹெல்ப்போட நடக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு நாலே வருஷத்தில் ஒலிம்பிக் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மெல்போர்ன் ஒலிம்பிக்கு வயசு பதினாறு, four into hundred relay bronze medal ஜெயிக்கிறாங்க. வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரோம் ஒலிம்பிக் உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சாங்க. Hundred metre gold medal, two hundred மீட்டரில் gold medal, four into hundred metre relay gold medal, hat-trick gold medal வாங்கினாங்க. மூணு தங்கப்பதக்கம் வாங்கின முதல் அமெரிக்க பெண்மணிங்க பேரும் வாங்கினாங்க. இந்த உலகமே அவரை ஃபாஸ்டஸ்ட் உமன் இன் த வேர்ல்டுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. வில்மா ருடோல்ஃப் டாக்டர் சொன்னதை கேட்டு நமக்குள்ளே குறை இருக்குன்னு சொல்லி விட்டுருந்தாங்கன்னா அவங்க லைஃப் வின்னர் என்ன ஆயிருக்கும்? குறை இருந்தாலும் உன் மனசு குறையில்லாமல் இருந்தால் நீயும் ஒரு ஒரு சாதனையாளனாக ஆகலாம். இப்போவும் ஒன்றும் இல்லை, இப்போது ஸ்டார்ட் பண்ணு, உன் ட்ரீமை நோக்கி ஓடு. நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் பொறியாளன்.